வணக்கம், என் பெயர் சிண்டு பன்னீர்செல்வம். நான் உங்கள் மருந்தாளுநர். நாசி துளியை எப்படி பயன்படுத்துவது என்பதை நான் உங்களுக்கு காட்டப் போகிறேன். நாசி துளியின் நுட்பத்தை சரியாக பெறுவது மிகவும் முக்கியம், ஏனெனில் அறிகுறிகளை சிறப்பாக நிர்வகிக்க உதவுகிறது. உங்கள் நாசி துளியை பயன்படுத்தி சௌகரியமாக உணர சில முயற்சிகள் எடுக்கலாம். பயிற்சியின் மூலம் அது எளிதாகிவிடும்.
நாசி துளியின் பல்வேறு பிராண்டுகள் உள்ளன. அவை அனைத்தும் சற்று வித்தியாசமான வழிகளில் பிடிக்கப்பட்டு பயன்படுத்துவதற்கான. எனவே இந்த வீடியோவை பார்த்த பார்ப்பதோடு வழிமுறைகளையும் சரிபார்க்கவும். முதலில் உங்கள் மூக்கை மெதுவாகவும் ஊதவும். உங்கள் தலையை பின்னோக்கி சாய்த்து உட்காரவும். மாறாக தோள்பட்டைக்கு கீழே ஒரு தலையணை வைத்து கொண்டு உங்கள் தலை பின்னோக்கி சாய்ந்திருக்கும்படி படுத்து கொள்ளலாம். மூக்கில் ஒரு சிஎம் வரை பயன்பாட்டு நுனியை செருகவும். நாசி திறப்பின் பக்கங்களை தொடாமல் சரியான எண்ணிக்கையிலான சொட்டுகளை மூக்கில் அழுத்தவும். அதே நிலையில் பல நிமிடங்கள் இருங்கள். இதனால் மருந்து நாசி குழி வழியாக பரவும். நீங்கள் சரியான நாசி துளி நுட்பத்தை பயன்படுத்தினால் அதை செய்ய வேண்டும். உங்கள் மூக்கிலிருந்து அல்லது உங்கள் தொண்டையின் பின்புறம் சொட்ட வேண்டாம்.
உங்கள் பிற மருத்துவ சாதனங்கள் பயன்படுத்துவதற்கான கூடுதல் உதவிக்குறிப்புகளுக்கு எங்கள் மற்ற காணொளியை பார்க்கவும்.